அதிக ஆசனங்கள் பெற்ற கட்சிக்கு அதிகாரத்தை வழங்குவோம், தமிழ் தேசிய பேரவை தீர்மானம். உகந்தமலை கடற்கரையில் உள்ள மலையில் வைக்கப்பட்டுள்ள புத்தர் அகற்றப்பட வேண்டும். மஹிந்தானந்த அளுத்கமகேவுக்கு நீதிமன்றம் பிறப்பித்துள்ள உத்தரவு. கிளிநொச்சியில் விசமிகளால் சேதமாக்கப்பட்ட கொங்கிரீட் நீர் தடுப்பு. மூன்று நாடுகளில் இருந்து திரும்பிய ஏழு இலங்கையர்கள் கட்டுநாயக்கவில் கைது. பாராளுமன்ற குழுக்கள் தேவையான அறிவை கொண்டிருப்பது அவசியம், சபாநாயகர் யாக்கப் தெரிவிப்பு. அரசாங்கம் ஒருபோதும் அனுமதிக்காத ஜனாதிபதி அனுரவின் அறிவிப்பு. திருகோணமலையில் நூதனமான முறையில் போராட்டத்தில் ஈடுபட்ட பட்டதாரி. இலங்கைக்கு விஜயம் செய்த இந்திய சுரங்கத்துறை பேராளர்கள். முகாமையாளரின் மனிதாபிமானமற்ற செயல், ஆணையரவு உப்பளத்தின் முன்னால் குவிந்துள்ள மக்கள். நாட்டின் அனைத்து ராணுவ முகாம்களிலும் இன்று முதல் நடைமுறைக்கு வரும் திட்டம். மேர்வின் சில்வா மற்றும் பிரசன்ன ரணவீரவுக்கு நீதிமன்றம் அளித்த உத்தரவு. நியூசிலாந்து துணை பிரதமர் வின்ஸ்டன் பீட்டர்ஸ் ஜனாதிபதியை சந்தித்தார். தமிழர் தாயகத்தில் உள்ளூராட்சி மன்றங்களில் கூடிய ஆசனங்களை பெற்று அல்லது சமமான ஆசனங்களை பெற்றிருப்பின் கூடுதல் வாக்குகளை பெற்று தமிழ் தேசிய கட்சிகளுக்கு மாநகர முதல்வர் மற்றும் தவிசாளர் தெரிவுகள் தொடர்பில் தமிழ் தேசிய பேரவை ஆதரவு வழங்கும் என்று பேரவையின் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார். அதேபோன்று உள்ளூராட்சி மன்றங்களில் இரண்டாவது நிலையில் கூடிய ஆசனங்களை பெற்று அல்லது சமமான ஆசனங்களை பெற்றிருப்பின் கூடுதல் வாக்குகளை பெற்ற தமிழ் தேசிய கட்சிகளுக்கு பிரதி முதல்வர் மற்றும் உபதவிசாளர் தெரிவுகள் தொடர்பில் தமிழ் தேசிய பேரவை ஆதரவு வழங்கும். நேற்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை பிற்பகல் யாழ் கச்சேரிக்கு அருகாமையில் உள்ள ஒய் எம் சி மண்டபத்தில் தமிழ் தேசிய பேரவை தலைவர்கள் மற்றும் தமிழ் தேசிய பேரவையின் சார்பில் அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் கட்சியின் பெயரிலும் அதன் சைக்கிள் சின்னத்திலும் போட்டியிட்டு வெற்றி பெற்ற உறுப்பினர்கள் மற்றும் கட்சிக்கு கிடைக்கப்பெற்ற மேலதிக ஆசனங்கள் மூலம் கட்சியினால் நியமிக்கப்பட்ட உறுப்பினர்கள் கூடி கலந்துரையாடி கொள்கை அடிப்படையில் ஒரு மனதாக மேற்படி தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது. நடைபெற்று முடிந்த உள்ளூராட்சி தேர்தலில் மக்களின் வெளிப்பாடு, சபைகளின் ஆட்சி நிர்வாகத்தை அமைப்பதில் மக்களின் தற்போதைய எதிர்பார்ப்பு என்பவற்றை கருத்தில் கொண்டு பேரவை இத்தீர்மானத்தை எடுத்துள்ளது. இத்தீர்மானத்துக்கு அமைய பின்வரும் முடிவுகள் தமிழ் தேசிய பேரவையின் தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களால் அறிவிக்கப்பட்டன.
மாநகர சபைகள் உட்பட தமிழர் தாயகத்தில் உள்ள உள்ளூராட்சி மன்றங்களுக்கு நடந்து முடிந்த தேர்தலில் கூடிய ஆசனங்களை பெற்று அல்லது சமமான ஆசனங்களை பெற்ற சபைகளில் கூடுதல் வாக்குகளை பெற்ற தமிழ் தேசிய கட்சிகளுக்கு தவிசாளர் தெரிவில் ஆதரவு வழங்குவதுடன் அவ்வாறான சபைகளுக்கான தவிசாளர் தெரிவில் தமிழ் தேசிய பேரவை போட்டியிட மாட்டாது. அடுத்து தமிழ் தேசிய பேரவை அதிகூடிய வாக்குகளை பெற்ற சபைகளில் தவிசாளர் தெரிவுக்கு போட்டியிடும். அதன்போது மக்கள் தேர்தலில் வழங்கிய ஆணைக்கு மதிப்பளிக்கும் வகையில் ஏனைய தமிழ் தேசிய கட்சிகள் ஆதரவு வழங்க வேண்டும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. பெற்றுக்கொண்ட வாக்குகளின் எண்ணிக்கையில் தமிழ் தேசிய பேரவை இரண்டாவது நிலையில் இருக்கும் சபைகளில் துணை தவிசாளர் பதவிக்கு போட்டியிடும். பெற்றுக்கொண்ட வாக்குகளின் எண்ணிக்கையில் இரண்டாவது நிலையில் இருக்கும் தமிழ் தேசிய கட்சிக்கு துணை தவிசாளர் தெரிவுக்கு ஆதரவு வழங்கும். எந்த ஒரு நிலையிலும் சிங்கள பௌத்த பேரினவாத கட்சிகளுக்கும் அவற்றுக்கு ஆதரவான கட்சிகளுக்கும் இவ்வாறான பதவிகளுக்கான தெரிவுகளுக்கு ஆதரவு வழங்கப்பட மாட்டாது. இவற்றின் மூலம் உள்ளூராட்சி சபைகளின் ஆட்சி நிர்வாகத்தை தமிழ் தேசிய கட்சிகளின் கைகளில் வைத்திருப்பதுடன் எதிர்காலத்தில் எவ்வித இடையூறுகளும் இல்லாது மக்களுக்கான பணிகளை சிறப்பாக செய்ய முடியும் என்று பேரவை எதிர்பார்ப்பதுடன் இதன் மூலம் கட்சிகளுக்கிடையே புரிந்துணர்வை வளர்க்க முடியும் என்றும் தமிழ் தேசிய பேரவை நம்புகின்றது. தமிழர் பாரம்பரிய வரலாற்று ஆதாரங்களுடன் காணப்படும் பூர்வீகங்களை அழித்தலுடன் தொடரும் ஆக்கிரமிப்புகள் யாவும் நிறுத்தப்பட வேண்டும் என மனித உரிமை செயற்பாட்டாளரும் அம்பாறை மாவட்ட வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளின் சங்க ஆலோசகருமான தாமோதரம் பிரதீபன் தெரிவித்துள்ளார். அம்பாறை மாவட்டம் உகந்தை மலையில் உள்ள ஆலயம் அதனுடன் இணைந்து கடற்கரையில் உள்ள மலையில் வைக்கப்பட்டுள்ள புத்தர் தொடர்பில் அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். மேலும் தனது அறிக்கையில் அவர் தெரிவித்திருப்பதாவது, தமிழர் பாரம்பரிய வரலாற்று ஆதாரங்களுடன் காணப்படும் பூர்வீகங்களை அழித்தலுடன் ஆக்கிரமித்தலும் அண்மை காலமாக தொடர்கின்றது. உகந்தை முருகன் ஆலய வளாகத்தில் புராதன தமிழர் வாழ்வியல் ஆதாரங்களை சிதைப்பதும் அதை அழிப்பதும் ஆக்கிரமிப்பதும் என்னும் அடிப்படையில் நிறுவப்பட்டுள்ள இந்த புத்தர் சிலையானது உகந்தை முருகன் ஆலய முன்வாயிலின் முன்பாக செல்லும் போது கடற்கரையில் இடதுபுறமாக காணப்படும் மலையில் கடற்படை முகாம் முன்பாக உள்ள மலை மலையில் கடற்படையின் தொடர்பு கோபுரம் முன்பாக அமைக்கப்பட்டுள்ளது. ஆனால் இது உகந்தை முருகன் ஆலய புராதன வரலாறு கொண்ட புண்ணிய பூமியாகும். இங்கு எவ்வாறு இவர்கள் புத்தர் சிலை நிறுவலாம் எனும் கேள்வியோடு உகந்தை மலையில் இருபது ஐந்து அடி முருகன் சிலை நிறுவும் பணியை தடுத்த வனலாகாவினரும் அரசும் ஏன் இதனை தடுக்கவில்லை எனும் கேள்விக்கு பதில் தர வேண்டும். அதோடு உகந்தை முருகன் ஆலய வளாகத்திலும் அதனை சூழவும் வனலாகா மற்றும் படையினர் புதிய பல நிபந்தனைகளையும் விதித்து ஆலய சூழலை சுருக்கியுள்ளனர். பல கட்டுப்பாடுகளையும் விதித்துள்ளனர். வள்ளிமலை போன்ற இடங்களுக்கு செல்லவும் கட்டுப்பாடுகளை விதித்துள்ளனர். இது தவிர சன்னியாசி மலையும் பறிபோகும் அபாயம் காணப்படுகின்றது. இந்த சிலை விவகாரமும் எமது ஒற்றுமையின்மை, இனம், மதம் என்ற எண்ணமும் மற்றும் மற்றவர்களினால் அங்கு ஏற்பட்ட நிர்வாகமின்மை, இடைவெளியில் ஏற்பட்ட நிலைகள் தான் இவை. அதோடு இந்த இடத்தில் சிலை வைப்பதற்கான ஆயத்தமாக மலையில் பீடம் அமைத்த போது கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி நான்கில் நான் நேரில் சென்று அவதானித்ததோடு இது பற்றி உரியவர்கள் சிலரோடு பேசினேன். அத்துடன் இது உகந்தை ஆலய சூழலில் நிறுவப்பட்டுள்ள இரண்டாவது புத்தர் சிலை. அத்துடன் இன்னும் ஒரு சிலைக்கான பீடமும் அமைக்கப்பட்டுள்ளது. இதன் பின்னணியில் சிங்களவர்கள் பலரை குடியேற்றும் திட்டம் மற்றும் வனலாகாவின் செயற்பாடுகள் மற்றும் மலையில் நிறுவப்படவிருந்த இருபத்தி ஐந்து அடி முருகன் சிலையை நிறுவாமல் தடுத்தது, அதன் பின்னர் தற்போது புத்தர் சிலை வைத்தது, அதற்கு உடந்தையாக இருந்த படைகள், அதிகாரிகள் உள்ளிட்ட பல விடயங்கள் மக்களுக்கு தெரிய வேண்டும். இந்த சிலை உடனடியாக அகற்றப்படுவதோடு இந்த அரசு எமது மக்களுக்கு கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்ற வேண்டும் என்றும் அந்த அறிக்கையில் தெரிவித்துள்ளார். முன்னாள் அமைச்சர் மஹிந்தானந்த அழுத்கமேவுக்கு பிணை வழங்கி கொழும்பு நீதவான் நீதிமன்றம் இன்றைய தினம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள முன்னாள் அமைச்சர் மஹிந்தானந்த அழுத்கமகே கொழும்பு நீதவான் நீதிமன்றத்துக்கு அழைத்து வரப்பட்டார். அவர் இன்றைய தினம் சிறைச்சாலை அதிகாரிகளால் அழைத்து வரப்பட்டார். கடந்த அரசாங்கத்தின் ஆட்சி காலத்தில் தரமற்ற கரிம உர கப்பலை இறக்குமதி செய்தமை தொடர்பிலான வழக்கு விசாரணைகள் இன்று இடம்பெற்றுள்ளது. இந்த நிலையிலேயே சிறைச்சாலை அதிகாரிகளினால் அவர் நீதிமன்றத்துக்கு அழைத்து வரப்பட்டார். கிளிநொச்சி இரணைமடு குளத்தின் கீழான பன்னங்கண்டி பகுதி நீர் விநியோக வாய்க்காலின் கொங்கிரீட் கட்டுமான கதவு விசமிகளால் உடைத்து சேதப்படுத்தப்பட்டுள்ளது. குறித்த சம்பவமானது நேற்றைய தினம் இரவு இடம்பெற்றுள்ளது. மூன்று மத்திய கிழக்கு நாடுகளில் இருந்து திரும்பிய ஏழு இலங்கையர்கள் ரூபா பதினெட்டு புள்ளி ஆறு மில்லியன் மதிப்புள்ள சட்டவிரோத சிகரெட்டுகளை கடத்த முயன்றதற்காக பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் வைத்து சுங்கத்துறையினரால் கைது செய்யப்பட்டனர். குவைத், துபாய் மற்றும் ஓமான் என மூன்று வெவ்வேறு விமான நிலையங்களில் இருந்து திரும்பிய உள்ளூர் பயணிகள் தாங்கள் கொண்டு வந்த பொருட்களில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த கடத்தல் பொருட்களை அறிவிக்காமல் விமான நிலையத்தை விட்டு வெளியேற முயன்றதாக கூறப்படுகின்றது. விமான நிலைய சுங்க வட்டாரங்களின்படி அதிகாரிகள் ஒரு நிறுவனத்தின் அறுநூற்று இருபது அட்டை பெட்டிகளையும் ஒரு லட்சத்து இருபத்து நான்காயிரம் சிகரெட்டுகளை கொண்ட மற்றொரு நிறுவனத்தின் சிகரெட்டுகளையும் பறிமுதல் செய்துள்ளனர். அவற்றில் கைப்பற்றப்பட்ட சிகரெட்டுகளை விற்பனை செய்வதும் பயன்படுத்துவதும் இலங்கையில் முற்றிலும் தடை செய்யப்பட்டுள்ளது. அனுராதபுரம், கெக்கிராவு, ஹகவத்து மற்றும் கொழும்பில் வசிப்பவர்களான ஏழு ஆண் பயணிகளிடமிருந்து சம்பவங்கள் தொடர்பில் வாக்குமூலங்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. சுங்க அதிகாரிகள் பொருட்களை பறிமுதல் செய்து ஒவ்வொரு சந்தேக நபருக்கும் அபராதத்தை விதித்துள்ளனர். சட்டம் இயற்றும் செயல்முறையை மிகவும் திறனாக மேற்கொள்ளவும் நல்லாட்சியின் கொள்கைகளை நிலைநிறுத்தவும் பாராளுமன்ற குழுக்கள் தேவையான அறிவு மற்றும் கருவிகளை கொண்டிருப்பது அவசியம் என சபாநாயகர் யகத் விக்ரமரத்ன தெரிவித்துள்ளார். பாராளுமன்றத்தில் சட்டம் இயற்றும் செயல்முறை தொடர்பான தேவையான அறிவை பெறுவதற்கான வழிவகைகள் குறித்து துறைசார் மேற்பார்வை குழுக்களின் உறுப்பினர்களுக்கு அறிவூட்டும் வகையில் இருபத்தி இரண்டு மற்றும் இருபத்தி மூன்றாம் தேதிகளில் பாராளுமன்றத்தில் நடைபெற்ற இரண்டு நாள் கருத்தரங்கின் முதல் நாள் நிகழ்வை ஆரம்பித்து வைத்து உரையாற்றிய போதே சபாநாயகர் இக்கருத்துக்களை குறிப்பிட்டுள்ளார். இக்கருத்தரங்கு சர்வதேச அமைதி மற்றும் சட்டத்தின் ஆட்சிக்கான மேக்ஸ் பிளாங்க் மன்றத்தின் ஆதரவுடன் இலங்கை பாராளுமன்றத்தில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இங்கு உரையாற்றிய சபாநாயகர் யகத் விக்ரமரத்னம் இந்த கருத்தரங்கு மூலம் பெறப்பட்ட அனுபவத்தை பயன்படுத்தி துறைசார் மேற்பார்வை குழுக்களின் செயற்பாடுகளை பாராளுமன்ற உறுப்பினர்கள் மிகவும் வெற்றிகரமாக செய்ய முடியும் என்றும் தெரிவித்தார். இலங்கையில் ஜனநாயக நிறுவனங்களை வலுப்படுத்துவதில் தொடர்ந்து ஆதரவளித்து வரும் சர்வதேச அமைதி மற்றும் சட்டத்தின் ஆட்சிக்கான மேக்ஸ் பிளாங்க் மன்றத்திற்கு தனது நன்றியையும் தெரிவித்துள்ளார். சபாநாயகர் சட்டத்தின் ஆட்சி மற்றும் நல்லாட்சியை மேம்படுத்துவதில் அவர்களின் அர்ப்பணிப்பு இலங்கை பாராளுமன்றத்தின் திறனை கட்டி எழுப்புவதற்கு உதவியுள்ளதாகவும் குறிப்பிட்டிருக்கின்றார். இந்த கருத்தரங்கில் ஜெனோவா பல்கலைக்கழகத்தின் பேராசிரியர் என்ரிகோ அல்பனோசி, மேக்ஸ் பிளாங்க் மன்றத்தின் ஆராய்ச்சி உதவியாளர் பிரவீன் சாக்கோ நினன் மற்றும் மேக்ஸ் பிளாங்க் மன்றத்தின் சட்ட ஆலோசகர் மெத்மினி விஜயசிங்கு ஆகியோர் வளவாளர்களாக கலந்து கொண்டனர். கருத்தரங்கின் ஆரம்ப உரையை நிகழ்த்திய மேக்ஸ் பிளாங்க் மன்றத்தின் ஆராய்ச்சி உதவியாளர் பிரவீன் சாக்கோ நினன் சட்டமன்ற பணிகளுக்காக காணப்படும் நுட்பங்கள் மற்றும் சட்ட மூலங்களை எவ்வாறு மதிப்பாய்வு செய்து பகுப்பாய்வு செய்வது என்பது குறித்து உறுப்பினர்களுக்கு விளக்கினார். சட்ட மூலங்களை மதிப்பிடுவதற்கான நடைமுறை நுட்பங்கள் மற்றும் தரநிலைகள் குறித்தும் அவர் உறுப்பினர்களுக்கு விளக்கினார். அத்துடன் சட்டத்தின் ஆட்சியுடன் இணைந்ததாக எவ்வாறு சட்ட மூலங்களை பரிசீலிப்பது என்பது குறித்து பேராசிரியர் என்ரிகோ அல்பனேசி உறுப்பினர்களுக்கு விளக்கினார். அதற்காக காணப்படும் சட்ட விதிகள், பல்வேறு வழிகாட்டல்கள் மற்றும் கோட்பாடுகளையும் கோடிட்டு காட்டி விளக்கமளித்தார். குறித்த நிகழ்விலே எதிர்க்கட்சி முதற் கோலாசான் கயந்த கருணாதிலக, பாராளுமன்ற உறுப்பினர்கள், பாராளுமன்ற பணியாட் தொகுதியின் பிரதானியும் பிரதி செயலாளர் நாயகமுமான சமிந்த குலரத்னோ, சட்டவாக்க சேவைகள் பணிப்பாளரும் தொடர்பாடல் திணைக்கள பதில் பணிப்பாளருமான எம் ஜலத் பெரேரா உள்ளிட்ட அதிகாரிகளும், பாராளுமன்ற சபை முதல்வர் அலுவலகம், அரசாங்க கட்சி முதற்கோலாசன் அலுவலகம் மற்றும் எதிர்க்கட்சித் தலைவர் அலுவலகம் ஆகியவற்றின் அதிகாரிகளும் கலந்து கொண்டனர். சமூக முன்னேற்றத்துக்காக எடுக்கப்பட்ட நடவடிக்கைகளை தற்போதைய அரசாங்கம் ஒருபோதும் யாராலும் மாற்ற அனுமதிக்காது என ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க தெரிவித்துள்ளார். தேசிய மக்கள் சக்தியை பிரதிநிதித்துவப்படுத்தும் தேர்ந்தெடுக்கப்பட்ட உள்ளூராட்சி உறுப்பினர்களுடன் நேற்று அலரி மாளிகையில் நடைபெற்ற கூட்டத்தில் கலந்து கொண்ட போது ஜனாதிபதி இவ்வாறாக குறிப்பிட்டுள்ளார்.
புதிதாக அரசியலில் இணையும் உள்ளூராட்சி நிறுவனங்களின் கதவுகளை திறக்க தேசிய மக்கள் சக்தி நடவடிக்கை எடுத்துள்ளதாகவும் இந்த ஆண்டு உள்ளூராட்சி தேர்தலில் தேர்ந்தெடுக்கப்பட்ட மூவாயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தி ஆறு உறுப்பினர்களிலிருந்து நாட்டை பொறுப்பேற்கும் ஒரு தலைவர் உருவாக்க வேண்டும் என்றும் ஜனாதிபதி வலியுறுத்தியுள்ளார். உறுப்பினர்கள் வர்த்தமானியில் வெளியிடப்பட்டவுடன் நூற்று ஐம்பத்தி இரண்டு உள்ளூராட்சி நிறுவனங்களை நிறுவுவதற்கான வாய்ப்பு இருப்பதாகவும் மேலும் நூற்று பதினைந்து சபைகளின் அதிகாரம் நிறுவப்படும் என்றும் ஜனாதிபதி கூறியுள்ளார். உள்ளூராட்சி மன்ற தேர்தல்களில் மக்கள் ஆணையின் அதிகாரம் தேசிய மக்கள் சக்திக்கே உள்ளது என்றும் தேசிய மக்கள் சக்திக்கு எதிராக செயல்படும் குப்பை குவியல்களுக்கு உள்ளூராட்சி மன்றங்களில் அதிகாரத்தை நிறுவுவதற்கான மக்கள் ஆணையை பெறவில்லை என்றும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மேலும் தெரிவித்துள்ளார். இந்தியாவின் முன்னணி பொதுத்துறை சுரங்க நிறுவனங்களின் பிரதிநிதிகள் அடங்கிய உயர்மட்ட பேராளர் குழு ஒன்று இந்திய அரசின் சுரங்கங்கள் அமைச்சகத்தின் தலைமையில் மே இருபது முதல் இருபத்தி இரண்டு வரை இலங்கைக்கு விஜயம் செய்தனர். சுரங்கங்கள் மற்றும் கனிமத்துறையில் இருநாட்டு ஒத்துழைப்பு வாய்ப்புகளை ஆராய்வதற்காக மேற்கொள்ளப்பட்ட இவ்விஜயத்தின் பொழுது இந்திய பேராளர்கள் குழு கைத்தொழில் மற்றும் தொழில் முயற்சியாண்மை அபிவிருத்தி அமைச்சர் சுனில் ஹந்துனெத்தியை சந்தித்து கலந்துரையாடினர். இதேபோல் முதலீட்டு ஊக்குவிப்பு சபையின் பணிப்பாளர் நாயகம் மற்றும் பிற முக்கிய அரசு அதிகாரிகளுடனும் உரையாடல் நடைபெற்றன. முதலீடுகள் மற்றும் ஒத்துழைப்பு வாய்ப்புகளை ஆராய்தல், சுரங்க தொழில்நுட்பங்களின் நவீன தொழில்நுட்ப ஒத்துழைப்பை ஊக்குவித்தல் மற்றும் கனிமத்துறையில் பெறுமதி சேர்க்கூட்டு முயற்சிகள் குறித்து கலந்துரையாடுதல் இந்த விஜயத்தின் நோக்கமாகும். இவ்விஜயம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிப்ரவரி பதினைந்தாம் தேதி இந்தியா இலங்கை அமைச்சர்களிடையே புதுடெல்லியில் நடைபெற்ற சந்திப்பின் தொடர்ச்சியாக அமைந்துள்ளது. அதன் பின்னர் மார்ச் பத்தாம் தேதி இரு நாட்டு அமைச்சக செயலாளர்களிடையே மெய்நிகர் சந்திப்பும் நடைபெற்றது. இந்திய பேராளர்கள் இந்த விஜயத்தின் ஒரு பகுதியாக இலங்கையில் உள்ள முக்கிய சுரங்க வளாகங்களுக்கும் நேரில் விஜயம் மேற்கொண்டு செயற்பாட்டு சூழல்களை கவனித்தனர். ஆனையிறவு உப்பளத்தில் பணியாற்றும் ஊழியர்கள் தொடர்ந்து பதினான்காவது நாளாக இன்று போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். உப்பளத்துக்கு முன்னால் கொட்டகை அமைத்து பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து இவர்கள் போராட்டத்தில் ஈடுபடுகின்றனர். உப்பளத்தின் முகாமையாளர் தங்களை தரக்குறைவாக பேசுவதாகவும் மனிதராக கூட பார்ப்பதில்லை என்றும் தங்களது கோரிக்கைகளுக்கு இதுவரை செவிசாய்க்கவில்லை என்றும் போராட்டக்காரர்கள் தெரிவிக்கின்றனர். மேலும் பல்வேறு சிரமங்களுக்கு மத்தியிலும் இந்த போராட்டம் தொடர்ந்து வருவதாகவும் போராட்டக்காரர்கள் குறிப்பிடுகின்றனர். ராணுவ தளபதி லெப்டினன்ட் ஜெனரல் லசந்த ரொட்ரிகோவின் அறிவுறுத்தலுக்கு அமைய நாட்டின் அனைத்து ராணுவ முகாம்களிலும் புதிய திட்டம் ஒன்று நடைமுறைப்படுத்தப்படவுள்ளது. அதன்படி நாட்டின் அனைத்து ராணுவ முகாம்களிலும் இன்று முதல் ராணுவ சிப்பாய்கள் நலன்புரி பிரிவு ஒன்று நிறுவப்படும் என ராணுவ தலைமையகம் தெரிவித்துள்ளது. அதன்படி குறித்த சிப்பாய்கள் நலன்புரி பிரிவு அனைத்து ராணுவ முகாம்களிலும் உள்ள கட்டளை அதிகாரியின் மேற்பார்வையின் கீழ் செயற்படும். இதன் மூலம் ஓய்வு பெற்று அங்கவீனமுற்ற மற்றும் உயிரிழந்த ராணுவ சிப்பாய்களின் குடும்பங்களுக்கான நலன்புரி நடவடிக்கைகள் எளிதாக்கப்படும் எனவும் ராணுவ தலைமையகம் தெரிவித்துள்ளது.
ஆலையடி வேம்பு பிரதேசத்தில் செயலமர்வு ஒன்றிற்கு அறிவிக்க மாணவியொருவரின் வீட்டுக்கு சென்ற அதிபர் ஆசிரியர் மீது மேற்கொண்ட தாக்குதல் சம்பவத்தை கண்டித்து திருக்கோவில் மணிக்கூட்டு கோபுரத்துக்கு முன்னால் ஆசிரியர்கள் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். திருக்கோவில் கல்வி வலயத்தின் கீழ் உள்ள ஆலையடி வேம்பு திருநாவுக்கரசு வித்தியாலய அதிபர் ஆசிரியர் இருவரும் காப்போது சாதாரண தரத்தில் கல்வி கற்கும் மாணவர்களுக்கு கடந்த சனிக்கிழமை தம்பட்டி பிரதேசத்தில் இடம்பெற இருந்து செயலமர்வு தொடர்பாக அறிவிப்பதற்காக மாணவியொருவரின் வீட்டிற்கு கடந்த வெள்ளிக்கிழமை சென்றிருந்தனர். அதன்போது அங்கு மாணவியின் சகோதரியின் காதலன் மதுபோதையில் குறித்த ஆசிரியர் அதிபர் மீது வாள்வெட்டு தாக்குதல் மேற்கொண்டு அவர்களது இரு மோட்டார் சைக்கிள்களையும் அடித்து உடைத்துள்ளார். இந்நிலையில் படுகாயமடைந்த இருவரும் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதுடன் வாள்வெட்டு தாக்குதலை மேற்கொண்டவரை போலீசார் கைது செய்தனர். இதனை அடுத்து குறித்த வாள்வெட்டு தாக்குதல் சம்பவத்தை கண்டித்து இன்றைய தினம் திருக்கோவில் கல்வி வலயத்தின் கீழ் உள்ள பாடசாலைகளின் ஆசிரியர்கள் தம்பிலுவில் மகா வித்தியாலயத்தின் முன்னால் காலை ஒன்பது மணிக்கு ஒன்று திரண்டனர். இதன்போது யார் தருவர் ஆசிரியர்களுக்கு உத்தரவாதம், ஆசிரியர் மீது அன்பு காட்டு, வஞ்சனை தவிர்த்து வழிகாட்டியை மதிக்கலாம் போன்ற வாசகங்கள் கொண்ட சுலோகங்கள் ஏந்தியவாறு அங்கிருந்து திருக்கோவில் மணிக்கூட்டு கோபுரம் வரை ஊர்வலமாக சென்றனர். அதனைத் தொடர்ந்து அங்கு சுமார் அரை மணித்தியாலம் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு தமது கண்டனத்தை தெரிவித்த பின்னர் ஆர்ப்பாட்டக்காரர்கள் அங்கிருந்து கலைந்து சென்றனர். மேர்வின் சில்வா, பிரசன்ன ரணவீர உள்ளிட்ட நான்கு சந்தேக நபர்கள் மீண்டும் விளக்கமறியலில் வைக்கப்பட்டனர். முன்னாள் அமைச்சர்கள் மேர்வின் சில்வா மற்றும் பிரசன்ன ரணவீர மற்றும் இரண்டு சந்தேக நபர்களுக்கு எதிரான வழக்கு இன்றைய தினம் மகர நீதவான் நீதிமன்றத்தில் மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போதே நீதவான் மேற்கண்ட உத்தரவை பிறப்பித்தார். கிரிபத்கொட பகுதியில் அரசாங்கத்துக்கு சொந்தமான நிலம் போலியான பத்திரங்களை பயன்படுத்தி விற்கப்பட்டதாக கூறப்படும் சம்பவம் தொடர்பாகவும் இவர்கள் மீது வழக்கு தொடரப்பட்டுள்ளது. இந்த வழக்கு மகர மஜிஸ்ட்ரேட் காஞ்சன சில்வா முன் இணைய வழியில் விசாரணைக்கு வந்தது. அனைத்து உண்மைகளையும் பரிசீலித்து மகர நீதவான் காஞ்சன என் சில்வா தற்போது விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள மேர்வின் சில்வா மற்றும் பிரசன்ன ரணவீர உள்ளிட்ட நான்கு சந்தேக நபர்களையும் ஜூன் ஒன்பதாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்க உத்தரவிட்டார். அத்துடன் பிரசன்ன ரணவீர சமர்ப்பித்த பிணை மனுவையும் நீதவான் நிராகரித்தார். நியூசிலாந்தின் துணை பிரதமரும் வெளியுறவு அமைச்சருமான வின்ஸ்டன் பீட்டர்ஸ் உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டு நாட்டுக்கு விஜயம் செய்துள்ளார். இந்த உத்தியோகபூர்வ விஜயத்தில் நியூசிலாந்தின் துணை பிரதமரும் வெளியுறவு அமைச்சருமான வின்ஸ்டன் பீட்டர்ஸ் ஜனாதிபதி அலுவலகத்தில் ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கவை சந்தித்துள்ளார். இரண்டாயிரத்து பதிமூன்றாம் ஆண்டுக்கு பிறகு நியூசிலாந்து வெளியுறவு அமைச்சர் ஒருவர் இலங்கைக்கு மேற்கொள்ளும் முதலாவது விஜயம் இது என்பதும் குறிப்பிடத்தக்கது.